கொழும்பு துறைமுகத்துக்குள் ஒளித்து வைக்கப்பட்டிருந்த சட்டவிரோத அதிசொகுசு கார் ஆடிப்போன சுங்க வருமான பிரிவு அதிகாரிகள். கிண்ட கிண்ட வெளிவந்த பல சட்டவிரோத வாகனங்கள். மாவீரர் வார நிகழ்வு யாழில் பலரிடம் தொடரும் விசாரணைகள். ஆறுக்கும் மேற்பட்ட இளைஞர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணைகள். விடுதலை புலிகளால் இறுதி யுத்தத்தில் பயன்படுத்தப்பட்ட முக்கிய பொருட்களை இழுத்து வந்த மழை வெள்ளம். வாகன இறக்குமதி குறித்து வெளியான புதிய தகவல். சட்டென்று குறையும் வாகனங்களின் விலை. முன்னாள் அமைச்சர் lohan ரத்வத்த மீண்டும் விளக்கமறியலில் பெரும் அவமானத்தை சந்தித்த சம்பவம் பதிவு. யாழ்ப்பாணத்தில் இருந்து கொழும்பு வரை குளிரூட்டப்பட்ட ரயில் சேவை வடக்கு மக்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. மீண்டும் மிரட்டவுள்ள மழை, வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவிப்பு. யாழில் அதிசொகுசு வீடு கட்டிய திருடன் முன்னூறு பவுன் நகைகளை திருடிய நிலையில் கைது. யாழ் வைத்தியசாலை ஒன்று தொடர்பில் வெளியான காணொளி கண்டு கொள்வார்களா அதிகாரிகள்? இலங்கையில் தொடங்கியது தேங்காயின் வரிசை. வைத்தியசாலையில் இருந்து அகற்றப்படும் இயந்திரத்துக்கு பிரியாவிடை, கண் கலங்கி நின்ற வைத்தியர்கள். முட்டை கோழி இறைச்சி விலைகள் தொடர்பில் வெளியான தகவல். maaveerarnaal தொடர்பில் வாக்குமூலம் மணிவண்ணன் கூறிய செய்தி. இலங்கைக்கு சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட சொகுசு காரொன்று சுங்க வருமான கண்காணிப்பு பிரிவினரால் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் இருபத்தி நான்கு மில்லியன் ரூபாய் பெறுமதி கொண்ட சொகுசு கார் ஒன்று இவ்வாறு கைப்பற்றப்பட்டுள்ளது. ஜப்பானில் இருந்து இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட கண்டெய்னரில் இருந்து இந்த கார் கண்டுபிடிக்கப்பட்டது. அத்துடன் கடந்த இரண்டு மாதங்களில் சட்டவிரோதமாக இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட இருநூறு வாகன உதிரிப்பாகங்கள் சுங்க வருமான கண்காணிப்பு பிரிவினரால் இன்று ஊடகங்களுக்கு காட்சிப்படுத்தப்பட்டன. மேலும் குறித்த பகுதியில் பல அதிதிறன் கொண்ட மோட்டார் வண்டிகளும் கைப்பற்றப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்தில் மாவீரர் வார நிகழ்வுகளை அனுஷ்டித்தமை தொடர்பிலான விசாரணைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மாவீரர் வார காலப்பகுதியில் கொக்குவில் சிவசுப்பிரமணிய முருகன் கோவில் அடியில் மாவீரர்களை நினைவேந்தும் நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டது. அது தொடர்பில் நேற்று இரண்டு இளைஞர்களிடம் விசாரணைகள் நடத்தப்பட்டு வாக்குமூலங்கள் பெறப்பட்டுள்ளன. maaveerarnaal குறித்து முகநூலில் பதிவிட்டமை தொடர்பில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி இணுவில் பகுதியைச் சேர்ந்த இளைஞன் பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த புதன்கிழமை பிணையில் செல்ல நீதிமன்றம் அனுமதி வழங்கியது. அதே நேரம் வல்வெட்டித்துறை பகுதியில் புலிகளின் தலைவரின் பிறந்த நாளை கொண்டாடியமை தொடர்பில் வடமாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் உள்ளிட்ட ஆறு பேரிடம் வல்வெட்டித்துறை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வாக்குமூலங்களை பெற்றுள்ளனர். மேலும் maaveerarnaal மற்றும் புலிகளின் தலைவரின் பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவித்து முகநூலில் பதிவிட்ட யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஆறுக்கும் மேற்பட்ட இளைஞர்களிடம் விசாரணைகள் நடத்தப்பட்டு வாக்குமூலங்கள் பெறப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
mullaithivu முள்ளிவாய்க்கால் பகுதியில் அண்மையில் பெய்த கனமழையினால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் நிலத்தில் புதைக்கப்பட்ட வெடிபொருட்கள் சில கடந்த ஆறாம் தேதி வெளியில் தென்பட்டுள்ளன. முள்ளிவாய்க்கால் பகுதியில் இந்த வெடிபொருட்கள் காணப்பட்டுள்ளமை தொடர்பில் mullaithivu போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தொலைபேசி முறைப்பாட்டுக்கு அமைய சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் குறித்த பகுதியை அடையாளப்படுத்தியுள்ளனர். இது விடுதலை புலிகள் காலத்தில் நிலத்தில் புதைக்கப்பட்டிருக்கலாம் என நம்பப்படுகிறது. அண்மையில் பெய்த கடும் மழை வெள்ளம் காரணமாக நிலத்தினை அரித்து பாய்ந்துள்ளது. இதனால் இந்த வெடிபொருள் எச்சங்கள் தென்பட்டன. இச்சம்பவம் குறித்து mullaithivu போலீசார் நீதிமன்றத்தின் அனுமதியை பெற்று குறித்த வெடிபொருட்களை சிறப்பு அதிரடிப்படையினரிடம் பாரப்படுத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பில் அரசாங்கமோ அல்லது எந்தவொரு அதிகாரியோ குறிப்பிட்ட திகதி எதையும் அறிவிக்கவில்லை என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தவிசாளர் பிரசாத் மானக்கி இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இதனை குறிப்பிட்டார். அத்துடன் டிசம்பர் மாத இறுதியில் அல்லது எதிர்வரும் ஜனவரி தொடக்கத்தில் பேருந்துகள் மற்றும் லொரிகள் இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்படும் என எதிர்பார்ப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை பேருந்துகள் மற்றும் லொரிகளின் இறக்குமதியின் பின்னர் நிதி நிலைமைகள் அவதானிக்கப்பட்ட பின்னர் மற்ற வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு வாய்ப்புள்ளதாகவும் பிரசாத் மானக்கே தெரிவித்தார். எனவே இலங்கைக்கு வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பான அரசாங்கத்தின் வேலை திட்டம் இதுவரை முன்வைக்கப்படாத நிலையில் பல்வேறு தரப்பினரின் அறிக்கைகளின் அடிப்படையில் தங்களது வாகனங்களை விற்பனை செய்வதற்கு மக்கள் அவசரப்பட வேண்டாம் என அவர் மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். மதுபோதையில் வாகனம் செலுத்தி விபத்து ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட முன்னாள் ராஜாங்க அமைச்சர் lohan ரத்வத்த விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். புதுக்கடை பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் அவரை எதிர்வரும் ஒன்பதாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. lohan ரத்வத்த தனது உறவினர் வீட்டில் இருந்து திரும்பிக் கொண்டிருந்த பொழுது கொள்ளுப்பட்டி சந்தைக்கருகாமையில் அவர் ஓட்டிச் சென்ற ஜீப் மற்றொரு காருடன் மோதியதில் நேற்று விபத்து இடம்பெற்றது. விபத்து தொடர்பில் கொள்ளுப்பட்டி காவல்துறைக்கு கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டின் பிரகாரம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் lohan ரத்வத்த மதுபோதையில் வாகனம் செலுத்தியமை தெரிய வந்துள்ளது. அதன்படி மதுபோதையில் வாகனம் ஓட்டி விபத்து ஏற்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் அவரை காவல்துறையினர் கைது செய்தனர். இந்நிலையில் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய பின்னர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இதே நேரம் சட்டவிரோதமான முறையில் இறக்குமதி செய்யப்பட்ட சொகுசு காரை வைத்திருந்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த lohan ரத்வத்த மற்றும் அவரின் மனைவி ஆகியோர் கடந்த ஐந்தாம் தேதி பிணையில் விடுவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்பு வரை குளிரூட்டப்பட்ட கடுகதி ரயில் சேவை எதிர்வரும் முப்பதாம் தேதி வரை தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதுவரை காலமும் வெள்ளி, சனி மற்றும் ஞாயிறு ஆகிய தினங்களில் மாத்திரம் சேவையை வழங்கி வந்த கடுகதி ரயில் தற்பொழுது பாடசாலை விடுமுறை மற்றும் சுற்றுலா பயணிகளின் கோரிக்கைக்கு அமைவாக தனது சேவையை தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருகிறது. ஒவ்வொரு நாளும் காலை ஐந்து முப்பது மணிக்கு கொழும்பு புறக்கோட்டை புகையிரத நிலையத்திலிருந்து பயணத்தை ஆரம்பிக்கும் குளிரூட்டப்பட்ட புகையிரதம் பதினொன்று பதினைந்து மணிக்கு யாழ் புகையிரத நிலையத்தை வந்தடையும். பின்னர் காங்கேசன் துறையிலிருந்து மதியம் பன்னிரண்டு முப்பத்தி நான்கிற்கு தன்னுடைய சேவையை ஆரம்பிக்கும் புகையிரதம் இரவு ஏழு இருபது மணிக்கு மீண்டும் கொழும்பு புறக்கோட்டை புகையிரத நிலையத்தை சென்றடையும்.
யாழ்ப்பாணத்திலிருந்து பயணிக்கும் புகையிரதம் கொழும்பு புறக்கோட்டை புகையிரத நிலையத்தில் தனது பயணத்தினை நிறைவு செய்யும். எனினும் கல்கிசை வரை பயணம் செய்யும் பயணிகள் புறக்கோட்டை புகையிரத நிலையத்திலிருந்து மற்றுமொரு வாகனத்தினூடாக பயணத்தை மேற்கொள்ள வேண்டிய சூழல் இருப்பதாக தெரிவிக்கின்றனர். இலங்கையில் கடும் மழை, பலத்த காற்று மற்றும் கடல் கொந்தளிப்புடன் காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு வெளியிடப்பட்ட அறிவிப்பு நாளை பிற்பகல் இரண்டு மணி வரை செல்லுபடியாகும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. தென்கிழக்கு வங்காள விரிகுடாவின் ஆழ்கடல் பகுதியில் பயணிக்கும் பல நாள் மீன்பிடி படகுகள் மற்றும் கடல்சார் சமூகம் இது தொடர்பாக மிக அவதானமாக இருக்க வேண்டும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடல் பகுதியில் நேற்று காலை எட்டு முப்பது மணியளவில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகியது. அது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து மேலும் வளர்ச்சியடைய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது டிசம்பர் பதினோராம் தேதி இலங்கை மற்றும் தமிழ்நாட்டுக்கு அப்பால் தென்மேற்கு வங்கக்கடலை அடைய அதிக வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவிக்கின்றது. யாழ் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் முன்னூறு பவுன் நகைகளை திருடிய சம்பவம் தொடர்பில் நீண்ட காலமாக தேடப்பட்ட பிரதான சந்தேக நபர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்பொழுது பெருமளவு நகைகள், ஆவணங்கள், திருட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள், கைக்குண்டு என்பன போலீசாரால் மீட்கப்பட்டது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் யாழ்ப்பாணம், கோப்பாய், மானிப்பாய், சுன்னாகம் பகுதி போலீஸ் பிரிவுகளில் கடந்த இரண்டு வருடங்களாக துவிச்சக்கர வண்டியில் முகத்தை மறைத்துச் சென்று நூதனமாக நகைகளை திருடும் சம்பவங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்றன. குறித்த சம்பவங்கள் தொடர்பில் போலீசாரால் நீண்ட காலமாக தேடப்பட்ட புங்குடுதீவைச் சேர்ந்த பிரதான சந்தேக நபர் கொழும்பில் தலைமறைவாக இருந்தபோது இந்திய தலைமையிலான யாழ்ப்பாண குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டார். இதன்போது சந்தேக நபரின் மனைவி அங்கிருந்து தப்பியோடியுள்ளார். சந்தேக நபரிடமிருந்து தொன்னூறு பவுன் நகைகள் மீட்கப்பட்டதுடன் திருடிய நகைகளை விற்ற பணத்தில் சந்தேக நபர் கொழும்பில் சொகுசு வீடொன்றை அமைத்தமையும் போலீஸ் விசாரணையில் கண்டறியப்பட்டுள்ளது. சந்தேக நபரிடமிருந்து திருடப்பட்ட நகைகளை வாங்கிய கொழும்பைச் சேர்ந்த மூன்று பேரும் யாழ்ப்பாண போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் கடமை நேரத்தில் மருந்து வழங்கும் ஊழியர்கள் இல்லாததால் மருந்தை பெறுவதற்கு நீண்ட நேரமாக நோயாளிகள் காத்திருக்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு தினமும் வெளிநோயாளர்கள் பலர் வந்து போகின்றனர். அந்த வகையில் தூரதேச பிரதேசங்களில் இருந்தும் மக்கள் சிகிச்சை பெறுவதற்காய் அங்கு வருகின்றனர். இந்நிலையில் இன்று அதிகாலையில் வந்து காத்திருந்த நோயாளிகள் மருத்துவரிடம் மருந்து சீட்டை பெற்று மருந்து வாங்க மருத்துவமனை மருந்தகத்தில் நாற்பத்தைந்து நிமிடங்களுக்கு மேலாக தாம் காத்திருந்ததாகவும் எனினும் மருந்து வழங்கும் ஊழியர்கள் வரவில்லை என்றும் விசனம் வெளியிட்டுள்ளனர்.
இலங்கையில் தேங்காய்க்கு பெரும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ள நிலையில் தேங்காய் விலை இருநூறு ரூபாவுக்கும் அதிகமாக விற்பனை செய்யப்படுகிறது. இந்நிலையில் பத்திரமுல்லை தென்னை செய்கை சபைக்கு சொந்தமான கப்ருதுபாய கடையில் நேற்று காலை தேங்காய்களை கொள்வனவு செய்வதற்கு வாடிக்கையாளர்கள் குழுவொன்று நீண்ட வரிசையில் நின்று கொண்டிருந்தது. அதே நேரம் கடந்த காலங்களில் எரிபொருளுக்கு மக்கள் வரிசையில் காத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கண்டி தேசிய வைத்தியசாலையில் பதினெட்டு வருடங்களாக சேவையில் இருந்த சிடி ஸ்கேன் இயந்திரத்துக்கு வைத்தியசாலை தரப்பினர் கண் கலங்கி பிரியாவிடை வழங்கியுள்ளனர். இந்த பிரியாவிடை நிகழ்வு நேற்றைய தினம் கண்டி தேசிய வைத்தியசாலையில் இடம்பெற்றது. இதன் பொழுது அங்கு குழுமியிருந்த வைத்தியர்கள் மற்றும் தாதியர்கள் உள்ளிட்ட ஊழியர்கள் அனைவரும் சிடி ஸ்கேன் இயந்திரத்தின் மீது மலர்கள் வைத்து பிரியாவிடை வழங்கியதுடன் அங்கு உரையாற்றி வைத்தியர் உள்ளிட்ட சிலர் கண் கலங்கி தமது கருத்துக்களையும் வெளியிட்டிருந்தனர். ஜனவரி மாதம் வரை முட்டை மற்றும் கோழிக்கறியின் விலையில் மாற்றம் இருக்காது என இலங்கை கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தவிசாளர் அஜித் குணசேகர தெரிவிக்கின்றார். இதன்படி எதிர்வரும் பண்டிகை காலத்தில் முட்டை மற்றும் இறைச்சி தட்டுப்பாடின்றி மக்களுக்கு வழங்க முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். பண்டிகை காலங்களில் கோழி இறைச்சியின் விலையை ஆயிரம் ரூபாவுக்கு குறைவாக பேணுவதற்கு வாய்ப்புகள் உள்ளதாக அஜித் குணசேகர மேலும் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் மாவீரர் நாளை அனுஷ்டித்தமை தொடர்பில் இரண்டு பேரிடம் போலீசார் இன்று வாக்குமூலங்களை பெற்றுக் கொண்டிருந்தனர். குறித்த விடயம் தொடர்பாக சட்டத்தரணி விஸ்வலிங்கம் மணிவண்ணன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார். கொழும்பு துறைமுகத்துக்குள் ஒளித்து வைக்கப்பட்டிருந்த சட்டவிரோத அதிசொகுசு கார் ஆடிப்போன சுங்க வருமான பிரிவு அதிகாரிகள், கிண்ட கிண்ட வெளிவந்த பல சட்டவிரோத வாகனங்கள். மாவீரர் வார நிகழ்வு யாழில் பலரிடம் தொடரும் விசாரணைகள். ஆறுக்கும் மேற்பட்ட இளைஞர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணைகள். விடுதலை புலிகளால் இறுதி யுத்தத்தில் பயன்படுத்தப்பட்ட முக்கிய பொருட்களை இழுத்து வந்த மழை வெள்ளம். வாகன இறக்குமதி குறித்து வெளியான புதிய தகவல். சட்டென்று குறையும் வாகனங்களின் விலை. முன்னாள் அமைச்சர் lohan ரத்வத்த மீண்டும் விளக்கமறியலில் பெரும் அவமானத்தை சந்தித்த சம்பவம் பதிவு. யாழ்ப்பாணத்தில் இருந்து கொழும்பு வரை குளிரூட்டப்பட்ட ரயில் சேவை வடக்கு மக்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. மீண்டும் மிரட்டவுள்ள மழை, வளிமண்டலவியல் திணைக்களத்தின் அறிவிப்பு. யாழில் அதிசொகுசு வீடு கட்டிய திருடன் முன்னூறு பவுன் நகைகளை திருடிய நிலையில் கைது. யாழ் வைத்தியசாலை ஒன்று தொடர்பில் வெளியான காணொளி கண்டு கொள்வார்களா அதிகாரிகள்? இலங்கையில் தொடங்கியது தேங்காயின் வரிசை. வைத்தியசாலையில் இருந்து அகற்றப்படும் இயந்திரத்துக்கு பிரியாவிடை, கண் கலங்கி நின்ற வைத்தியர்கள். முட்டை கோழி இறைச்சி விலைகள் தொடர்பில் வெளியான தகவல். மாவீரர் நாள் தொடர்பில் வாக்குமூலம் மணிவண்ணன் கூறிய செய்தி.